ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இன்னைக்கு மட்டும் நான் துணி துவைச்சது பாருங்க எவ்வளோ. அந்த கோட்டிலேருந்து காட்டு அங்கிருந்து இதை அங்கே வரைக்கும் போய் இதை இந்த பந்தல் மேலே ஃபுல்லாக வந்து இன்னும் ஒரு பக்கெட் வந்து இருக்குது.
இங்கே உள்ள
ஆ இதெல்லாம் எங்கே துவைச்சதுன்னு நினைக்கிறீங்க? வாய்க்காலில் துவைச்சது. எத்தனை துணி பார்த்தீங்களா? இன்னும் ஒரு பக்கெட் இருக்குது. அது வந்து இதில் கணக்கில் சேராத ஒரு பக்கெட்டு. அத்தனையும் சேர்த்து துவைச்சிட்டு இருக்கிறேன். அதனால வந்து கூடிய விரைவில் வாஷிங் மிஷின் வாங்கப்படும். எப்படி இத்தனை துணி சேர்ந்துச்சுன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் துவைச்சிருவேன். ஆனால் எப்படி சேர்ந்துச்சுன்னு அந்த பெட்ஷீட்டு சரி துவைச்சிடலாம்னு சொல்லி துவைச்சோமா, அப்படியே ஒவ்வொன்றா எடுத்தா மூளை இடுக்கு இண்டுலலாம் கிடக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நானா கழட்டி கழட்டி எங்கெங்கேயும் போட்டு வச்சுக்கிறதுனால இன்னைக்கு ஒன்று கூட கூட எல்லாமே பொறுக்கி அலசி போட்டு எல்லாம் துவைச்சிட்டு வந்தாச்சு. இல்லைன்னா எப்பவுமே அப்போதைக்கு மட்டும் இருக்கிற அழுக்கு துணி மட்டும் துவைப்போம். இந்த டைம் எல்லாமே துவைச்சாச்சு. ஏமா அதனால சீக்கிரமா வாஷிங் மிஷின் வாங்கணும், இல்லைன்னா டேமேஜ் ஆயிர மாட்டேங்குது.
ஆமா, உடம்பு முடியாது.
கை வலி பிடிச்சிக்கு. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, நான் துவைக்கல துணி. நம்ம
முடுக்கு முடுக்கு சாமி முடுக்கு
ஆடு வர முடுக்கு.
எல்லாம் சேர்ந்து துவைச்சிட்டோம்.
முடுக்கு. இந்த குட்டிக்கு தான் கம்முன்னு இருக்காது, அது ஏதோ ஒன்று பொறுக்கிட்டு இருக்கா ஒருத்தனை வந்து முடுக்கல.
சரியா? ஆ எங்கள் அம்மா ஆடு மேய்க்க கிளம்பியாச்சு. ஏ இது வேற எப்படி இதாயிடுச்சு ரோஸ் கலர்ல. வாய்க்கால் தண்ணி தான் வாய்க்கால் தண்ணி தான் மாட்டேங்குது.
அந்த ராட்சசி முடுக்கறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும்.
ஃப்ரெண்ட்ஸ் அடி டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு நாள் துணி துவைச்சா இவ்வளோனா வாரக்கணக்கில் ஒரு சிலர் துவைக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் நான் வாடகை வீட்டில் இருந்தப்ப ஒரு அக்கா மாச கணக்கில் துவைக்காது, மூட்டை கட்டி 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 ட்ரம்மில் பேரலில் போட்டு வச்சுக்குவாங்க. அப்போதைக்கு மட்டும் ரெண்டு செட்டு துவைச்சி போடுறது. அப்புறம் அப்போதைக்கு ரெண்டு செட்டு. ஐயோ அத்தனை துணி அழுக்கு துணியாக தான் இருக்கு எங்கள் வீட்டில். அப்படியெல்லாம் துவைச்சி வச்சோன்னா அவளுக்கு தூக்கமே வராது. உங்களுக்கெல்லாம் துவைச்சி போட்டாதான்.